எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம நிறைய நாயன்மார்கள் கதைகள்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து கதை மாத்திரம் இல்லை, அது வந்து ரியலாக நடந்த சம்பவங்கள். அதுலேயும் வந்து கண்ணப்ப நாயனார் வந்து எல்லாரும் வந்து ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு சரித்திரம். எந்த அளவுக்கு வந்து அவர் பக்தி மட்டுமே பிரதானமாக இருந்து சிவபெருமான் அவர் ஆட்கொண்டார் அப்படின்னு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவருக்கு வந்து முறையாக அவர் பூஜை எப்படி பண்ணணும்னு தெரியாது, மந்திரங்கள் கற்றுக்கலை, ஸ்லோகங்கள் கற்றுக்கலை, இல்லை பகவான் மேலே பாட தெரியாது. அப்படி இருந்தும் அந்த ஒரு சிவலிங்கத்தை வந்து பகவானாக நினச்சி அப்படி ஒரு தீவிரமான பக்தி பண்ணதுனால எப்படி அவர் வசந்த நிலைக்கு போனார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது அந்த நாளில் நடந்தது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இப்போவும் அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்கிறது. குருவோட கருணையை பற்றி நம்ம எவ்வளவோ கேட்டிருக்கோம். சில பேர் வந்து வேலை நிமித்தமாக வந்து சில முறையான விஷயங்கள் பண்ண முடியாமல், ஆனால் ஆழ் மனசில் நல்ல பக்தி, குரு மேலே பக்தியோ அவளுடைய நித்திய கர்மாக்கள் பண்ணுறதுக்கான தகுதியோ இல்லை, அதுக்கான நேரமோ இல்லாமல் இருக்கலாம். தகுதின்னு சொல்ல மாட்டேன், அது வந்து நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா மீதி இப்பத்திய லௌகீகத்தில் வர்ற அதுல எல்லாம் உழண்டுன்னு இருக்கிறதுனால. அப்படி இருந்தாலும் அந்த உள் மனசுல அவளுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு பக்திங்கிறது வச்சுட்டு இருக்கும் போது எந்த அளவுக்கு வந்து குரு வந்து அதை அனுகிரகிக்கிறார் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம வந்து மிஸ்டர் வரதராஜன் பாம்பேல இருக்கார். அவருடைய அனுபவம் வந்து அவர் நம்மளோட பகிர்ந்துக்க போறார். எப்படி வந்து அவர் வந்து புது பெரியவா, ஜெயேந்திர பெரியவா நம்ம எல்லாரும் சொல்றோம் இல்லையா, அவ வந்து எப்படி வந்து அவர் பாத சேவை பண்றதுக்கு ஒரு அனுகிரகம் கிடைச்சது அவருக்கு. அதே மாதிரி மகா பெரியவா வந்து சித்தி ஆறும்போது சூச்சகமா இவருக்கு வந்து அன்னைக்கு ராத்திரி சொப்பனத்துல வந்து சொல்லியிருக்கார். அது ஒரு மாதிரி அவர் காமிச்சிருக்கார். இவருக்கு அது என்னன்னு புரியலை. அப்புறமா வந்து ஒரு மறுநாளைக்கு அந்த ட்ரெயின்ல வந்து போகும்போது எதாச்சியா யாரோ ஒருத்தர் வந்து மகாபெரிவாளை பத்தி அப்படி பேச ஆரம்பிக்கிறச்சே, அப்போ இவர் வந்து தன்னுடைய அந்த கனவை பத்தி சொல்லியிருக்கார். அப்போ உடனே அவர் சொன்னார், முத நாள் அவர் மகாபெரிவா சித்தி ஆயிட்டார் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து நம்ம பக்திங்கிறது ஜெனுவினா இருந்து நம்ம வந்து ஒரு சுயநலம் இல்லாம நம்ம அவங்க சொல்றபடி நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு நேர்மையான விதமா நம்ம நடந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா குரு நம்மளை தேடி வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறத இவர் வரதராஜனுடைய பதிவுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் வாயிலிருந்தே கேட்போமா?
நமஸ்காரம். வரதராஜன், மும்பை. என்னோட ஒரு லைஃப்பில் இன்சிடென்ட்ஸ் புது பெரியவாரோடது நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். சிவராமன் மாமா எனக்கு டாக்டர் சிவிகே இன்ட்ரடியூஸ் பண்ணினா, மெடிக்கல் லைனில் இருந்தேன்ட்டு, நான் டயபெட்டிக் வூண்ட்ஸ்லாம் வேலை பார்ப்பேன்ட்டு. இப்போ ஒரு தடவை நான் மும்பையில் உக்காண்டு இருக்கிறச்ச எனக்கு டாக்டர் சிவிகேவோட ஃபோன் வந்திருந்தது. புது பெரியவா கொஞ்சம், புது பெரியவா காலில் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருக்குது, நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ எனக்கே புரியல. ஐ டிடன்ட், இது என்னமோ மாதிரி இருந்து, மீன்ஸ் என்ன ஒரு மும்பையில் இத்தனை பேர் இருக்கா, என்ன எப்படி அவர் சூஸ் பண்ணான்னு தெரியல. இமீடியட்டாக என்னோட புல்லட் இருக்கு என்கிட்ட, புல்லட் எடுத்து 45 kilometre, I'm staying at Worli, அங்கேருந்து எஸ்ஐஎஸ் ஸ்கூலில் இருந்து அங்கே போனேன். அவரோட அந்த அசிஸ்டன்ட் பேர் இப்போ மறந்து போயிட்டேன். அவர் தான் கால் பண்ணியிருந்தார். அவர் சொன்ன உடனே டாக்டர் வந்திருக்கான்னு சொன்னான். I'm not a doctor also, nothing. I represented that company, Wheatgrass company. அவர் உள்ளுக்குள்ள தரிசனம் கொடுத்துருந்தா எல்லாருக்கும், உள்ளுக்குள்ள போயிட்டா அவர் ரூமில். ஸோ எனக்கு சுச்சுவேஷன் என்னமோ தான் இருந்தது, மடியாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அது எனக்கு வந்து சிஸ்டமே ஒன்றும் தெரியாது. ஆனால் கூட நான் உள்ளுக்குள்ளே போனேன். அப்போ மனசில் வந்தது, ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணினேன். கொஞ்சம் பாதத்தை அமுத்தி விட்டேன். அப்புறம் ஸ்ப்ரே அடித்தேன். திருப்பியும் பாதத்து மேலே காலை வச்சு கையை வச்சு அப்புறம் நமஸ்காரம் பண்ணினேன். அப்புறம் எனக்கு ஒரு ருத்ராட்ச மாலை கொடுத்தான். இது செகண்ட் டைம் ஆயிடுத்து. அவர் செகண்ட் டைம் சங்கரமடத்தில் மாட்டுங்கல்ல, அப்பயும் அவர் பாதம் தொடறதுக்கு இது கிடைச்சது. தெரியாது நம்ம என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம், இத்தனை பெரிய கடவுள் பாதத்தை தொடறதுக்கு அனுகிரகம் தந்தால். அப்பையிலேருந்து I think the life change, I think drastically. So it is Guru's grace. அவர் பாதத்தினால உங்க டெஸ்டினியே சேஞ்ச் ஆகும்ட்டு இது இருக்கு. ஒரு தடவை காஞ்சி பரமாச்சாரியர் அவர் வந்து டெக்னூர் ஷாபாத்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர்ஸ்க்கு அங்கே தங்கிட்டு இருந்தா. அப்புறம் ஷாபாத்லேருந்து ஏசிசி சிமெண்ட் வந்து பஸ்ஸு விட்டுட்டு இருந்தது அவளோட தரிசனத்துக்காக. ஸோ நானும் மும்பையிலேருந்து கிளம்பி தரிசனம் எடுத்துக்கலான்ட்டு போனேன். அங்கே ஷாபாத் போன உடனே அவன் பஸ் இருக்கு போன்னு சொன்னான். நான் என்னோட ஒரு மைண்டில் ஹியூமன் பீயிங் தானே, ஒரு மைண்டில் நினச்சேன் நான் நடந்து போகிறேன், நடந்து போனால் தான் பெரியவா நினச்சிப்பா நான் பெரிய பக்தன் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மனசில் ஒரு ஹியூமன் பீயிங் தானே மனசில் நினச்சிட்டு போயிட்டு இருந்தேன். அப்படியே நடந்து போகிறச்சு ரோடில் ஒரு குளம் இருந்தது. அங்கே குளிச்சுட்டு பெரியவாளை போய் நமஸ்காரம் பண்ணுறச்சு. அப்போ பக்கத்தில் இருந்தவாள்கிட்ட அவர் சொல்லிட்டு இருந்தா, ஏண்டா நம்மளும் தானே நடந்து வந்தோம், பகவத் நாம சொல்லி நடந்து வந்தோம். So it was a indication for me, நீ இதெல்லாம் மனசுல நினைக்காத, நீ பகவத் நாம எழுதி சொல்லிட்டு வந்திருந்தான்னா it would be more appreciable அப்படின்ட்டு இம்மிடியட் உங்களை இம்மிடியட்டா இறக்கிடுவார்.
அந்த பீச்சில் அவரோட பாதம் இது பண்ணேன்னு.
ஆமாம், சொல்லணுமா?
அதையும் சொல்லுங்க.
அது டேட் எல்லாம் சொல்லணுமா? வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், இல்லை.
ஆக்சுவலி நான் வந்து பெங்களூர்ல இருந்தேன். இது புது நம்ம காஞ்சி பரமாச்சாரியார் பற்றி நான் பெங்களூர்ல இருந்தேன். அங்கேருந்து நான் வந்து ட்ரெயின் போர்ட் பண்ணி நான் வந்துட்டு இருந்தேன் மும்பைக்கு உத்யான் எக்ஸ்பிரஸ்ல. அப்போ என்னோட நேரக்கு ஒருத்தர் சீட்டில் உட்காந்துருந்தா. அவ வந்து பரமாச்சாரியரை பற்றி ஷேர் பண்ணிருந்தா. அது மட்டும் அவர் சரீரம் விட்டது எனக்கு தெரியாதுமா, தெரியாதது. அவர் சொன்னா நேத்திக்கு தான் அவர் சரீரம் விட்டான்ட்டு. அப்பதான் அவர்கிட்ட சொன்னேன்னா, எனக்கு அவர் சப்னத்துல வந்து அந்த சமுத்திரத்துல சாண்ட்ல நடந்துன்னு போயிட்டு இருந்தா, அவர் பாதம் வந்து பதிச்சுட்டு இருந்தது அந்த சாண்ட்ல. அப்ப நான் அதை நின்று அந்த பாதத்தை ஒத்தி அவர் நமஸ்காரம் பண்ணினா அவ கொஞ்சம் ரொம்ப எட்டி போய் அவர் டேர்ன் ஆயிட்டா. அப்புறம் அவர் சொன்னாரு, உனக்கு இப்ப வேலை வந்துடுத்து, உனக்கு தெரிய வரும்ட்டு ஆசீர்வாதம் பண்ணினா. இது நான் என்னோட ஒரு நன் ஒருத்தர் இருந்த ஆஸ்திரேலியன் நன் எனக்கு இந்த சோஷியல் ஃபீல்டு சொன்ன அந்த அம்மாட்ட சொன்னேன், ஒரு செயின்ட் என்னோட சப்னத்துல வந்தான்ட்டு. ஸோ you are blessed அவளே அந்த சொன்னா அது மாதிரி. So this is the experience I want to share.
அதான்.
Thank you.
Jai Jai Shankar, Hara Hara Shankar.